செஞ்சிக்கோட்டை வெங்கடரமணர் கோவிலில் பத்தாம் ஆண்டு நாலாயிர திவ்ய பிரபந்தம் பத்து நாள் நடைபெறும் முற்றோதல் நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமானது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை ஆயிரம் கால் கல் தூண் மண்டபத்தில் அமைந்துள்ள வெங்கட்ரமணர் கோவிலில் பத்தாம் ஆண்டு நாலாயிர திவ்ய பிரபந்தம் முற்றோதல் நிகழ்ச்சி பத்து நாட்கள் நடைபெறுகின்றது. அதன் துவக்க விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலையில் மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணருக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, இளநீர் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல வகை வண்ண பூக்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தங்க ஆபரண நகைகள் அணிவிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஜனை மண்டபத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட ஆண்டாள் பாகவதர்களுக்கிடையே பத்து நாள் நடைபெற இருக்கும் நாலாயிர திவ்ய பிரபந்த முற்றுதல் நிகழ்ச்சியை ஆலம்பூண்டி ஸ்ரீரங்க பூபதி கல்வி நிறுவன தாளாளர் வழக்கறிஞர் ரங்க பூபதி துவக்கி வைத்தார். நாலாயிர திவ்ய பிரபந்த முற்றுதல் துவக்க விழா நிகழ்ச்சியில் ஸ்ரீரங்க பூபதி கல்வி நிறுவன இயக்குனர் சாந்தி பூபதி, வழக்கறிஞர் வைகை தமிழ்ச்செல்வன், ஜெயந்தி தமிழ்ச்செல்வன், சுதர்சன பாகவதர் பச்சையப்பன், விஜயகுமார், முனியப்பன், திருமலை ஸ்ரீனிவாசன், சிவா உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் முற்றோதல் மாலை வரை நடைபெற்றது. நிகழ்ச்சியை தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெற இருக்கின்றது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முற்றோதலில் கலந்து கொண்ட பாகவதர்கள், ஆண்டாள் மற்றும் பக்தர்கள் அனைவருக்கும் வாழை இலை கொண்டு வடை பாயாசத்துடன் உணவு பரிமாறப்பட்டது. இந்த நாலாயிர திவ்ய பிரபந்த முற்றுதல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணரை பெண்கள் மனமுருகி வேண்டியும் பூஜை செய்யப்பட்டு அளிக்கப்படும் உணவை சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என ஐதீகமாக கூறப்படுகின்றது. சென்ற ஆண்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மன உறுதி வேண்டிய பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததாக கோவில் நிர்வாகம் சார்பில் கூறப்படுகின்றன. இந்நிகழ்ச்சியில் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
எல்லாம் நடந்து வந்தது. இந்த முகமதியர் படையெடுப்பின் காரணமாக இங்க இந்த இடத்த வந்து மிலிட்ரி குவார்டர்ஸை பயன்படுத்தினதுனால அவங்க வந்து உடைச்சி நாசம் பண்ணி முந்நூறு ஆண்டுகளாக இந்த கோயிலில் விளக்கேற்ற முடியாமல் அப்படியே ஒரு ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மூலியமா ஒரு காட்சி பொருளாக மட்டும் வைக்கப்பட்டிருந்தது. இந்த கோயிலில் என்னென்ன தவறுகள் நடக்குமோ அத்தனையும் நடந்தது. நான் கூட வழக்கறிஞராக இருக்கும்பொழுது இந்த ஆயிரங்கால மண்டபத்தில் தான் பிரியாணி போடுவாங்க. நான் பல தடவை வந்திருக்கேன். அப்போல்லாம் நான் கண்ணீர் விட்டுருக்கேன், என்ன எவ்வளோ மோசமாக இருக்கு அப்படின்னு. அப்புறம் இது வரைக்கும் வந்து
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அண்ணாமலை நகரில் உள்ள கீழ்ப்பாத்தி அருள்மிகு ஸ்ரீ நானம்மாள் சமேத நானேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பால்குடம், பூக்கரகம், அக்னி சட்டி எடுத்து அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் திருவிழா நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று காப்பு கட்டுதல் வைபவத்துடன் விழா துவங்கியது. விழா நாட்களில் சுவாமி அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான காப்பு கட்டி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் பால்குடம், அக்னி சட்டி, பூக்கரகம் எடுத்து மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக வலம் வந்து கோவிலை அடைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் சமர்ப்பித்த பாலால் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. பின்னர் தீபதூப ஆராதனை காண்பித்து சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. இவ்விழா முன்னிட்டு அன்னதானம், கலை நிகழ்ச்சிகள், மாட்டு வண்டி பந்தயம், குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. இவ்விழாவை தலைவர் முருகன், விழா கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் அண்ணாமலை நகர் பொதுமக்கள் செய்திருந்தனர். சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனை வழிபட்டனர். நாமக்கல் சேந்தமங்கலம் சாலை எம்ஜிஆர் நகரில் தங்காயி மற்றும் ஸ்ரீ மகா வாராகியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த பத்து வருடங்களாக வருடந்தோறும் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் ஆடி நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு விழா கடந்த இருபதாம் தேதி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டுவரும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. நாமக்கல் ஸ்ரீ தங்காயம்மன் மற்றும் ஸ்ரீ மகா வராகியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. நடப்பாண்டில் பதினொன்றாம் ஆண்டாக கடந்த திங்கட்கிழமை காப்புக்கட்டு நிகழ்ச்சியுடன் நவராத்திரி திருவிழா ஆரம்பமானது. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை லட்சார்ச்சனை நடைபெற்றது. நவராத்திரி விழாவின் முக்கிய நிகழ்வான வியாழக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு ஸ்ரீலஸ்ரீ மாதாஜி தலைமையில் ஹோமம் மற்றும் சகஸ்ரநாமம், நாவவர்ணம் மற்றும் வாராகி பூஜை நடைபெற்றது. ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு வாராகி கோவிலில் ஆடி மாத விழாவை முன்னிட்டு உலக நன்மைக்காகவும் சுமங்கலியாக இருக்கவும் மழை வேண்டியும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு வாராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. வாராகி அம்மன் பக்தி துதிப்பாடி ஆன்மீக சொற்பொழிவு உடன் திருவிளக்கு பூஜை தொடங்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு குங்குமம், மஞ்சள், பூ, தேங்காய், பழம் உள்ளிட்டவைகளை வைத்து திருவிளக்கேற்றி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு தீப ஆராதனைகள் நடைபெற்றது. பிறகு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை ஸ்ரீ மகா வாராகியம்மன் சித்தர்பீட பொதுநல அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகின்றார். இன்று ஆடி மாத ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சுக்கிரவார கட்டளை சார்பில் மோகனூர் காவிரியாற்றிலிருந்து பால்குடம் தீர்த்தக்குடம் எடுத்து பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவில் வந்ததும் மூலவர் உற்சவ முருகப்பெருமானுக்கு சீகக்காய், பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு கோபுர தீபம் உட்பட பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மோகனூர் இசை வேளாளர்கள் ஆடி சுக்கிரவார கட்டளை விழா குழுவினர்கள் சார்பாக நடைபெற்றன. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குறிகார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு மோகனூர் காவிரி ஆற்றில் பக்தர்கள் பால்குடம் புனித தீர்த்தம் எடுத்து வந்து மூலவர் உற்சவர் குறிகார கருப்பண்ண சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் குறிகார கருப்பண்ண சுவாமியை வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அக்ரஹாரத்தில் உள்ள பாலதண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தில் ஆடி கிருத்திகை தினத்தை முன்னிட்டு இரண்டாம் நாள் நிகழ்வாக இன்று காலை கணபதி ஹோமத்துடன் நூற்றி எட்டு சங்கபிஷேக நிகழ்வு சிறப்பு யாகம் அமைக்கப்பட்டு பூர்ணகதி நிறைவுற்ற பின்னர் முருகப்பெருமானுக்கு பஞ்சமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி மற்றும் நூற்றி எட்டு சங்கபிஷேகம் மற்றும் கலச தீர்த்தம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பிறகு சிறப்பு அலங்காரமாக முத்தங்கி சாற்றப்பட்டு பல்வகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் தரிசனம் பெற்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.